சென்னை மெரினா கடற்கரையில் மெரினா கபடி திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை ஒட்டி குயின் மேரிஸ் கல்லூரி மாணவிகள் சென்னை கடற்கரையை தூய்மைப்படுத்தும் பணிகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான கல்லூரி மாணவிகள் கலந்து கொண்டனர். காலை ஆறு மணி முதலே குயின் மேரிஸ் கல்லூரி மாணவிகள் பங்கேற்று கடற்கரைகளை தூய்மைப்படுத்தும் பணிகளை மேற்கொண்டனர். இந்நிகழ்வில் மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் மயிலை வேலு மற்றும் நடிகர் ரியோ சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினர்கள் இருவரும் வருவதற்கு காலதாமதமாக வந்ததால் கல்லூரி மாணவிகள் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக கடற்கரை மணற்பரப்பில் வெயிலில் அமர வைக்கப்பட்டனர். தாமதமாக வந்த மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் மயிலை வேலு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்த பின்னர் கடற்கரை மணற்பரப்பில் மாணவிகளுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். பின்னர் பெயரளவில் இரண்டு மாணவிகளுக்கு சான்றிதழ் வழங்கினர். அவர் சென்ற பிறகு அடுத்து சிறப்பு விருந்தினர் ரியோ வருவார் என மாணவிகள் கடற்கரை மணற்பரப்பில் அமர வைக்கப்பட்டனர். ஒரு கட்டத்தில் கல்லூரி ஆசிரியர்கள் கூடியிருந்த மாணவிகளை பார்த்து நீங்கள் கல்லூரிக்கு சென்று அங்கே காத்திருங்கள் என கூற உடனே எப்போது தங்களை அனுப்புவார்கள் என காத்து கொண்டிருந்த மாணவிகள் அங்கிருந்து கிளம்ப முயன்றனர். அப்போது நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் நடிகர் ரியோ அருகே வந்துவிட்டார் என கூற ஆசிரியர்கள் மாணவிகளை தற்காலிகமாக அமைக்கப்பட்ட கூடாரம் உள்ளே வரும் மாறு கூறினார். ரியோ வர காலதாமதமானதால் டிஜே பாடல் ஒலிக்க ஆசிரியர்களும் நடனமாடி மாணவிகளை உற்சாகப்படுத்தினர். அப்போது ஆசிரியர் ஒருவர் ரியோ வரும்போது யாரும் அருகே செல்லக்கூடாது, அவரும் நம்மளை போன்ற மனிதர்தான், யாரும் அருகே சென்று புகைப்படம் எடுக்கக்கூடாது என அறிவுரை கூறினார். நீண்ட காலதாமதத்திற்கு பிறகு விழாவிற்கு வந்த ரியோவை மாணவிகள் சூழ்ந்து கொண்டனர். விழா மேடை ஏற முடியாதபடி நடிகர் ரியோவை மாணவிகள் சூழ்ந்து கொண்டனர். தொடர்ந்து மேடையில் செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் ரியோ இவ்வாறு தெரிவித்தார்.
ஓகே, இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்க்கான ஒரு அட்டம்ப்ட் இது. அண்ட் கபடி நம்ம ஊர் கேம் அது. ஸோ நம்ம ஊரில் ரொம்ப ஹெல்தியான ஒரு கேம். நடுவில் ஒரு கோடு போட்டு ஆப்போசிட் ஆப்போசிட்ல நின்று ஆரோக்கியமான சண்டைக்கான ஒரு கேம் அது. ஸோ அதை ப்ரொமோட் பண்ணுற விதமாக இந்தியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸுக்கு ஒரு ஒரு அருமையான ஒரு ரெக்கார்ட் அட்டம் அது. ஸோ அதில் ஒரு பார்ட்டாக இருக்கிறதுல I'm very happy. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒன்றா கேதர் ஆகும்போது thank you நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஒன்றா கேதர் ஆகும்போது அங்கே இருக்க வைபும் சந்தோஷமும் வேறு. அதை இங்கே முழுசாக பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
சார் இன்னைக்கு
எப்படி கேர்ள்ஸ் லவ்? இங்க நிறைய பெண்கள் உங்களை எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. நீங்க எப்படி இந்த லவ் எப்படி
ஆமாம் ஆமாம்
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேல உங்களுக்காக வெயில்ல
பண்றீங்க?
சார்
காத்திருந்தாங்க.
இல்லை, எனக்கு சொன்னது ஆனால் எனக்கு சொன்னது எட்டு டு ஒம்போதரை.
வெயில்ல இல்ல சார், கல்லூரி மாணவர்கள் வந்து இல்ல சார், எட்டு மணிக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
நான் ஒம்பது மணிக்கு இங்கே வந்துட்டேன்.
கல்லூரி மாணவர்களை கிட்டத்தட்ட வந்து ஆறரை மணில இருந்து எ- எட்டரை ஒன்பது மணி வரைக்கும்
அப்படியா?
இங்க இங்க வந்து அசல்
வெயில்ல உட்கார வச்சிருக்காங்க.
அண்ணா எனக்கு
பாஸ், நீங்க பேசாதீங்க,
இல்லை, சில் சில்,
இருங்க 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 ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
நீங்க பேசாதீங்க. நீங்க பாஸ், கேள்வி கேட்கறது யாரு?
ஒரே நிமிஷம்.
ஏன்னா
கேள்வி கேட்கறது
அண்ணா அண்ணா
இங்க ஒரு
யாரு?
அண்ணா அண்ணா பதில் சொல்றது யாருண்ணே?
கேள்வி யாரை கேட்டுட்டு இருக்கீங்க?
நான் தானே.
அங்க
நீங்க
நான் சொல்றது
கேட்டுட்டு
இருங்க தம்பி.
அவர் மேல இல்ல சார், தப்பு அவர் மேல இல்ல.
இருக்காங்க, அங்க கேட்டுட்டு இருக்காங்க,
ஏன்னா உங்க ரியோ சார்,
தம்பி தம்பி நான் பேசிக்கிறேன், விட்டுருங்க.
அங்க கேட்டுட்டு இருக்காங்க.
ரியோ சார் உங்க பேரை சொல்லி நீங்க வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாணவிகளை வந்து இவ்வளவு நேரம் காக்க வச்சிருக்காங்க.
அதனாலதான் வந்துட்டேன் நான்.
இல்ல இல்ல மாணவிகளை காக்க வச்சது காரணம் உங்களுக்கு தான். நீங்க வர லேட்டு, நீங்க வர லேட்டுன்னே சொல்லிட்டாங்க. அதுதான் சொல்றோம்.
அப்படியா? இல்லை, எனக்கு ஈவெண்ட் டைமே வந்து எட்டு டு ஒம்போதரை சொன்னாங்க. ஸோ மேக்ஸ் டு மேக்ஸ் என்னால் முடிஞ்ச அளவு நேரமாக வந்திருக்கேன்.
நீங்க
அப்படி ஒரு வேளை லேட்டாக இருந்ததுன்னா நான் உங்கள்கிட்ட சாரி சொல்லிக்கிறேன்.
இல்ல சார், நீங்க வர்றதுக்கு தாமதம் ஆனாலும் ஒரு இன்ஃபர்மேஷன் பண்ணிட்டு மாணவிகளுக்கு அதுக்கான சேஃப்டி பண்ணலாமா இல்ல? இப்ப மாணவிகளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா
கண்டிப்பாக பண்ணியிருக்கணும் பண்ணியிருக்கணும்.
எதுவும் பண்ணல, வெயில் வெயில்ல நிக்க
யார் பொறுப்பேற்றுக்குவா?
அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
அவங்கள அவங்க கிட்ட கேட்டாலும் சரியான ரெஸ்பான்ஸ் கிடையாது. இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்காக தான் நீங்களும் வந்திருக்கீங்க, ஓகேங்களா?
ஆமாம் ஆமாம்.
பட் அந்த விஷயத்துல அந்த சம்பவம் வந்து மாணவிகள் யாரா ஒருத்தர் கீழே மலக்கட்சி கீழே விழுந்தா
ஆனால் ஏன்னா அப்படி பேசுறீங்க? அதனால தான் வந்தோடனே மைக் எடுத்து எல்லாம் பத்திரமா போங்கன்னு சொன்னேன்
நாங்க அந்த
சார் இருங்க சார், அதுக்கு மெடிக்கல் பே பேக்கப் எல்லாம் வச்சுருக்கோம் சார்.
நான்.
சார் மெடிக்கல் பேக்கப்
ஆ
சார் அதை நீங்க
இல்ல
ஆம்புலன்ஸே இருக்குது.
சொல்லல.
சார், மெடிக்கல் பேக்கப் இல்ல
இல்லை இல்லை, நாங்கள் தான் ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணுறோம்.
இல்லை, அதற்கான அண்ணா அண்ணா அதற்கான
இதெல்லாம் நீங்கள் படி பேசாதீங்க சார். ஈவெண்ட்டு நல்லபடியாக முடிஞ்சுதா அதை மட்டும் சந்தோஷப்படுங்க சார்.
அதானா அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே
சார் ஈவெண்ட்டு
அதுதான் இப்போ நீங்கள் இப்போ
ஏதாவது நடந்ததுன்னா
சேஃப்டிக்கான ஏற்பாடுகள்
நீங்கள் கொஸ்டின் எப்படி பண்ணுறீங்க?
பொறுப்பேற்றுக்கீங்களா?
சேஃப் அண்ணா அதானே அதானே சேஃப்டிக்கான
ஆஷா பண்ணுறீங்க.
சார், என்ன நடந்ததுன்னு புரிஞ்சுக்கோங்க.
ஏற்பாடுகள் எல்லாமே நல்லபடியாக நடந்திருக்கு.
முடிஞ்சிச்சு சார், அவ்வளோதான்.
பின்னாடி பின்னாடி அதான் அப்படி எதுவும் ஆகலை.
நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க.
பட் அந்த மாதிரி இருக்கு, ஐ மீன் அந்த மாதிரி எதுவும் ஆகக்கூடாதுன்றதுக்கான
எதுவுமே இல்லை. மெடிக்கல் பேக்கப்பு அவங்களுக்கு தேவையான எல்லா செட்டிலும் இங்கே இருந்துச்சு தான். எதுவுமே இல்லாமல் இல்லை.
ஆமாம் அதுக்கான எல்லா பேக்கப்புமே இங்கே இருந்தது, இருக்கு.
அவங்களுக்காக கொஞ்சம் தாமதமாயிடுச்சு, அவ்வளோதான்.
பேக்கப் இருந்துச்சு சார். இங்க ஒரே இது என்னன்னா மாணவிகள் ரெண்டு மணி நேரம் வெயில்ல காக்க வச்சது தான் இப்ப பிரச்சனை வந்து.
ஆனால் அந்த ஈவெண்ட்டோட பிளானு
விழா ஏற்பாட்டாளர்கள் அந்த மாதிரி பண்ணிட்டாங்க.
ஆக்சுவலாக சார், ஹியூமன்
அதானே அந்த ஈவெண்ட்
அதை தான் கேட்குறேன்.
ஃபார்மேஷன் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும் சார்.
இல்லை சார், அது
பிரதர் பிரதர்
அதுதான் சார் அது.
இல்லை இல்லை சார், நீங்க
நீங்கள் கொடுத்துட்றீங்களா இல்லை நான் கொடுக்கவா?
Sorry sorry brother, ஆக்சுவலாக
ஆ
அவர் தான் பேச வந்திருக்காரு.
அதான் அதான்.
ஈவெண்ட்டோட டைமிங் பிளானாகவே ரெண்டரை மணி நேரம் இருந்ததுண்ணே. ஹியூமன் ஃபார்மேஷன் பண்ணி முடிச்சு அந்த ஈவெண்ட்டோட அந்த ஈவெண்ட் நடக்கிறதுக்குன்னு ஒரு டைம் லைன் இருக்கும்ல, அந்த டைம் லைன் ரெண்டரை மணி நேரம். அதில் வந்து நான் அரை மணி நேரம் இருக்கணுன்றது பிளானு. ஸோ அந்த அரை மணி நேரத்துக்கு நான் வந்துட்டேன்.
ஓகே சார், படம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஸோ அதான் நான் இன்னைக்கு சூரியன் கொஞ்சம் நேரமாக ஏஞ்சி வந்துட்டாப்லண்ணே. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கொஞ்சம் க்ளவுடாக இருந்தது, இன்னைக்கு கொஞ்சம் நான் சீக்கிரமாக வந்துட்டாப்லண்ணே அவர். ஆ
ரெஸ்பான்ஸ் எப்படி ப்ரோ இருக்கு ஸ்வீட் ஹார்ட்
படம் படம் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா வந்திருக்கு.
நேற்று வந்து?
பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ எது முடிவு பண்ணுறதா இருந்தாலும் படத்தை பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. ட்ரெய்லர், சாங்கு இதெல்லாம் வச்சு ஒரு ஒரு அசம்ஷன் இருந்திருக்கும், இந்த படம் என்ன மாதிரியான படம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்துட்டு நிறைய பேர் சொன்ன கருத்துக்கள் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. முழுக்க முழுக்க என்ஜாய் பண்ணி சிரித்து பார்த்துட்டு ஒரு படம் முடிஞ்சு வரும்போது ரொம்ப சந்தோஷமான கண்ணோட்டத்தோட வெளில வர்றது ஒரு நல்ல விஷயம் இல்லையா? ஸோ ஸ்வீட் ஹார்ட் அந்த மாதிரியான ஒரு படமாக இருக்கும். வெளில வரும்போது ஃபேமிலியாக ஹாப்பியாக வரலாம்.
நெக்ஸ்ட் மூவி எப்படி சார் இருக்கு?
அடுத்து ஆண்பாவம் பொல்லாதது இன்னொரு இன்னும் சீக்கிரமாக வந்துடும், அது ப்ரொடக்ஷன் சொல்லுவாங்க.
நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, நல்லா பரபரப்பா போயிட்டு இருக்கு, நிறைய விஷயம் பட்ஜெட் பத்திலாம் பேசிருக்காரு. நீங்க எப்படி பா- பாக்குறீங்க?
நல்ல விஷயம் தானே. நல்லது பண்ணுறவங்க முதலடி எடுத்து வச்சு வரும்போது அது நல்ல விஷயமா தான் பார்க்குறேன் நான்.
இல்ல, அஹ் நீங்க கட்சியில இணைய இருக்கு இல்ல அவர் கூட இணைந்து பணியாற்றுறதுக்கு என்ன வாய்ப்பு?
அதான் எனக்கு அரசியல்லாம் தெரியாது, நான் அந்த அளவுக்கு அனுபவமும் கிடையாது, அந்த அளவுக்கு அறிவும் கிடையாது. ஸோ நமக்கு இந்த வேலையை பார்க்க தெரியும், அவ்வளோதான் நான் பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப நன்றி வந்த உங்கள் எல்லாருக்குமே முதல்ல ரொம்ப நன்றி. நீங்களும் பத்திரமா பார்த்து போங்க. ஓகேண்ணா, நன்றிண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
அடுத்த டைம் அடுத்த டைம் நீங்க கமிட் ஆகும்போது கொஞ்சம் அவங்க கிட்ட சொல்லிருங்க.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, thank you, thank you so much, thank you. கண்ணாடி நல்லா.